குடிக்க குடிக்க நல்ல டேஸ்டான banana milkshake. Banana milkshake பண்ணுறதுக்காக ரெண்டு வாழைப்பழத்தை மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கோங்க. இது கூட மூணே மூணு பேர்ச்சம்பழத்தை விதையை மட்டும் எடுத்துட்டு இதில் வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்க்கறதுனால சேர்த்துக்கோங்க. இதில் வந்து கண்டென்ஸ்டு மில்க் வந்து சேர்த்துக்கலாம். அதாவது மில்க் மேடு சேர்த்துக்கோங்க. ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு மில்க் மேடு சேர்த்துக்கோங்க. மில்க் மேடு இல்லாதவங்க பால் சேர்த்துக்கலாம். காய்ச்சி ஆற வச்ச நல்ல ஜில்லுன்னு உள்ள பால் வந்து சேர்த்துக்கோங்க. அதுவுமே ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்க வேண்டாம். இதில் வந்து ஐஸ் கட்டி சேர்த்துட்டு நல்லா மிக்சியில் பொங்க பொங்க நல்லா அரைச்சிக்கோங்க.
போட்டு.
நம்மளுடைய பனானா மில்க் ஷேக்கு நல்லா சூப்பராக நல்லா ஜம்முன்னு தயாராகிடும். இதை அப்படியே எடுத்து குடிங்க. நல்லா சில்லுன்னு குடிங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை இந்த மாதிரி பக்குவத்தில் banana milkshake செஞ்சு நீங்களும் குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங். பாய்.